அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வசந்தாமணி. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எழுபத்தி ஏழில் பள்ளி இறுதியாண்டு படித்தேன். நான் முன்னாள் மாணவி. எனது ஊர் எனது பள்ளி என்பதில் பெருமை கொள்கின்றேன். அன்னதான சிவபுரி என்றும் வள்ளலூர் என்றும் பெருமை பெற்றது எனது ஊர். வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டதால் வெள்ளலூர் என்று அழைக்கப்பட்டதாக ஒரு கருத்தும் உள்ளது. கரிகால் சோழன் பிறந்த வளர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. ரோமானியர்களால் வியாபார தலமாகவும் புகழ்பெற்றது. எனது பள்ளி தொடங்கப்பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. எனது வயதும் பள்ளியின் வயதும் ஒன்று என்பதில் பெருமை கொள்கின்றேன். எத்தனை எத்தனை பெருமை மிகு பெரியோர்களையும் கல்வி சான்றோர்களையும் தன்னலம் கருதா தொ தொண்டுள்ளம் கொண்டோரையும் உருவாக்கினது எனது பள்ளி. இங்கு பயின்றோர் உள் வெளி நாடுகளிலும் மேலாக பணிபுரிந்து வந்தனர், வருகின்றனர் என்பதில் பெருமை கொள்கின்றேன். இந்திய பொருளாதாரத்தின் ஆணிவேராகவும் விளங்குகின்றது எனது பள்ளி. வெள்ளலூரின் பெருமையினை பறைசாற்றும் ப பள்ளி நான் பயின்ற எனது பள்ளி. பள்ளிக்கு வருவோம், பெருமை சேர்ப்போம் என்பதை தாரக மந்திரமாய் கொள்ளுவோம். பள்ளியினை மறவாமல் வாழ்வோம், வளர்வோம். வைர விழா நுழைவு வாயில் மற்றும் வைர விழா மலர் வெளியிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்னாள் மாணவி என்பதிலும் தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை செயல்படுத்தும் திட்டங்களை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு செல்ல ஒரு கருவியாக செயல்படுவேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.